வடி என்ன, ரெண்டு பேரும் அர்த்தநாரி தானே? ஆ சரி. நீங்கள் கோயிலில் கருவறையில் பார்க்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு என்ன பேர்? ஆ, சதாசிவமூர்த்தி. சதாசிவம்னா அதில் யாரெல்லாம் இருக்கா? என்னது சதாசிவம்? சிவலிங்கம் மட்டும்தானே, அவர் மட்டும்தானே இருக்கணும். அம்பாள் எப்படி வந்தா?
ஆவுடையார்.
ஆவுடையார்னு சொல்கிறோம்ல, கீழே உள்ள பாகம் அது வந்து அம்பாள், மேலே இருக்க பானம் வந்து சுவாமி. அப்போ ஒரு சிவலிங்கத்தை கும்பிட்டாலே யாரை கும்பிடுதோம்?
ரெண்டு பேரும் அம்பாளையும் சிவனையும்.
சுவாமி அம்பாள் ரெண்டு பேரையும் பிரிக்கலாம் முடியாது. ஒரு பொருளும் அதன் ஆற்றலும். சரியா? சரி. உருவத்திருமேனினா அர்த்தநாரீஸ்வரர். சரியா? அம்மையப்பர்னு சொல்லலாம். அதே மாதிரி அரு உருவமாகிய சிவலிங்கத்திலையும் ரெண்டு பேரும் என்ன செய்தாங்க? இருக்காங்க. சரி. சுவாமி அருவுரு
ஆனா இப்ப இந்த வச்சு கும்பிடுற இடங்கள் எல்லாம் இப்ப சுவாமி முருகர் வச்சு கும்பிடுறாரு அப்படி தேவர்கள் வச்சு கும்பிடுற இடத்துல எல்லாம் அந்த மேல இருக்கிற வந்து மட்டும்தான் இருக்கும், அடியில இருக்க ஆவுடை இருக்கும்.
ம் பானம் மட்டும் இருக்கும், லிங்க திருமேனி மட்டும்.
ஆமா, மட்டும் லிங்க திருமணம். இப்போ திருச்செந்தூர்லாம் அவங்களுக்கு பின்னால பஞ்சலிங்கம் இருக்குல்ல, முருகர் கும்பிடுறது, அது ஒன்லி அந்த லிங்கம் மட்டும்தான், ஆவுடை கிடையாது.
சரி. சுவாமிய வழிபட்டவங்க யாரு? அம்பாள். முதல்ல சுவாமியே வழிபட்டார், காலையில பார்த்துட்டோம், தன்னைத்தானே பூஜித்தார்னு. அப்புறம் அம்பாள் பளிச்சுன்னு சொல்லுங்க, அம்பாள் எங்க வழிபட்டான்னு? மயிலாப்பூர், மயிலாடுதுறை, காஞ்சிபுரத்துல மணல்ல லிங்கம், திருவானைக்கால்ல நீர்ல லிங்கம். ஆ
பஞ்சம்
வேற? சரி யோசிங்க, அவ எங்கெல்லாம் வழிபட்டா, எப்படி வழிபட்டா? அம்பாளே சுவாமியை வழிபடுதானா நாம என்ன செய்யணும்? அவளே தவம் பண்றா, அவளே பூஜிக்கணும், என்ன செய்யணும்? அம்பாள் யாரு சுவாமிக்கு? சக்தி. ஆ அருள் சக்தி. அருளது சக்தியாகும் அறந்தனக்கு சித்தாந்தம் சொல்லி கொடுத்துருக்கு நமக்கு இல்லையா? இறைவனுடைய ஆற்றலை தான் நம்ம எப்படி வழிபடுதோம்? சக்தி. சரி. அப்ப அந்த சக்தியோட வடிவம் என்னது? குட், வெரி குட் கரவலி. சக்தி தன் வடிவேதென்னில் தடையிலா ஞானமாகும். அதுவும் சித்தாந்தம் தான் சொல்லி கொடுக்கு. அம்பாள் வந்து ஞானாம்பிகை. இப்போ அம்பாளை கும்பிட்டா என்ன கிடைக்கும்? அவளை வந்து இச்சா சக்தியா கிரியா சக்தியெல்லாம் ஆக்கக்கூடாது. அவளை எப்படி பார்க்கணும்? ஞான சக்தி. அவள் நமக்கு ஞானாம்பிகை, ஞானத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பா. யாருக்கு கொடுத்தா ஞானத்தை?
ஞானசம்பந்த பெருமானுக்கு ஞானப்பாலை கொடுத்த உடனே அவர் சொல்லும்போது நால்வர் நான்மணி மாலையில சொல்லுவார், துறைமங்கலம் ஐயா சொல்லுவார், அதாவது அந்த நாவுல அந்த பாலை மறிச்சாராம், உள்ள போகலையாம், இதை மறிச்சு நாக்கிலேயே ஞானமா அந்தால தோடுடையன்னு எடுத்து பாடிட்டாரு அப்படின்னு சொல்லுவார். சரியா? அதனால அம்பாளை கும்பிட்டா நமக்கு என்ன கிடைக்கும்? சரி, அதை சுவாமியை கும்பிட்டா கிடைக்காதா? ஏன் அம்பாளை கும்பிடணும்? இவ்வளோ நேரம் சுவாமி தான் இல்லைன்னு சொல்லியாச்சு, சுவாமியை எல்லாரும் வழிபடுவாங்கன்னு சொல்லியாச்சு. இது இடிக்கலையா? அம்பாளை வழிபட்டா ஞானம் கிடைக்கும்.
அம்பாவும் சுவாமி
ஒண்ணுதானே? ஆ, நீங்க கொஞ்சம் கிட்ட வந்துட்டீங்க, சொல்லுங்க.
அம்பாள் தான் சாமி.
அம்பாள் தான் நம்மளை சுவாமிகிட்ட கூட்டிட்டு போக முடியும், டைரக்டா நம்மளால போக முடியாது. சரி, நடராஜ பெருமானும் சிவகாமி அம்பாளும் இருக்காங்களா? இப்போ திருவாதிரைக்கு அபிஷேகம் ஆச்சா? எப்படி பார்க்கணும்? இப்படி தானே பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? அம்பாள் பாதத்தை முதல்ல பார்க்கணும். அம்பாள் பாதாதி கேசம் அவளை பார்த்து, அதுக்கப்புறம் சுவாமி பாதத்துக்கு வந்து அப்புறம் சுவாமியோட கேசம் வரைக்கும் பார்க்கணும். வழிபாடே எப்படி பண்ணணுங்கிறத சைவம் நமக்கு என்ன செய்யுது? கற்றுக் கொடுக்குது. சரிதானே? சரி, அப்போ சிவ சின்னங்களை கண்டிப்பாக அணியணும். விபூதி அணிஞ்சா என்ன நன்மை?
வினைக்கணியும்.
சரி, வேற? சரி, பாவம் போகுது. வேற? வினைன்னு சொன்னது சஞ்சிதம், பாவம்னு சொன்னது பிராரத்தம். ஆ, வேற? நோய் இருக்காது. வேற? சரி, மந்திரமா இருக்கு. சரி, வேற? மருந்தா இருக்கு. சரி, வேற? அப்பா, மகாலட்சுமிக்கு ஒரு கரவலி. முக்தி தருவது நீரு. விபூதியை பூசியாச்சுன்னா உங்களுக்கு என்ன கன்ஃபார்ம் ஆயிருது? கன்ஃபார்ம் ஆயாச்சு. அப்ப எப்போது எப்படி பூசணும் விபூதிய?
மங்காம
கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வோமே ஆமாகில். தங்கா வினைகள் வென தங்காது, சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வரே. சரி, அழகான சுவாமி திருவடிக்கு என்ன செஞ்சிடலாம்? போய் உட்கார்ந்துக்கிடலாம். நல்லா இருக்கும்ல. யார் அப்படி இருக்கா? காரைக்கால் அம்மையார். சரி, நமக்கு வழிகாட்டிட்டாங்க, ஏற்கனவே இருக்காங்க. சரியா? பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், ஆ இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்து பாடி. நான் பாடிக்கிட்டே இருக்கணும், நீ ஆடிக்கிட்டே இருக்கணும். என்னைக்காவது நேயர் விருப்பமா இப்படிலாம் சாமிகிட்ட கேட்டிருக்கோமா? நம்ம நம்ம நேயர் விருப்பமே வேறையா இருக்கு. இப்படிதான் இருக்கணுங்கிறத காரைக்கால் அம்மையார் நமக்கு காட்டியிருக்காங்க. சரிதானா? சரி, அப்ப வேத காலத்துக்கு முன்பும் இருந்திருக்கு சைவம். சரியா?
திருமந்திரம் வந்து காலத்தால் முற்பட்டது. பன்னெண்டு திருமுறைகளில் அவர் கடவுள் அப்படிங்கிற சொல்லாட்சியை திருமந்திரத்தில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாவது பாடலில் சொல்லியிருக்காரு. அந்த உங்களோட புக்கில் பதினோராவது பக்கம் புக்கு வந்தப்புறம் நீங்கள் நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. என்ன, சுவாமி நான்கு வேதங்களையும் இருபத்தெட்டு ஆகமங்களையும் தந்திருக்காரு. அது போக நாலு உபவேதம் இருக்குது, இருபத்தெட்டு உபாகமங்களும் இருக்குது. அப்புறம் உபநிடதங்களும் இருக்குது. சரிதானே? எல்லாமே சுவாமி நமக்காக தான் தந்திருக்காரு. சுவாமிக்கு தமிழ் மொழி பிடிக்குமா, வடமொழி பிடிக்குமா? ஆ, ரெண்டுமா பிடிக்குமா? அது சொல்லுங்க. வடமொழியும் தென் தமிழும் ஆனான் கண்டாய். முடிஞ்சது. யாராவது உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்? வடமொழியும் தென் தமிழும் ஆனான் கண்டாய், ஆரியன் கண்டாய், தமிழன் கண்டாய். தமிழன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும், ஆரியன்னா என்னது? வடமொழியை பின்பற்றக்கூடியது. சரிதானா? சரி, இப்போ இந்த பூமியில் நம்ம பிறந்தா கண்டிப்பாக நமக்கு ஆறு நூலை பற்றி ஒரு தெளிவு இருந்திருக்கணும்னு யார் சொல்லியிருக்கா? யாரோ சொன்னால சொல்லுங்க. ஔவையார்னு சொன்னது யாரு? சரளா சொல்லுங்க. தேவர் குறளும் திரு நான்மறை முடிவும் இல்லையா? மூவர் தமிழ். மூவர் தமிழ்னா என்னது? மூவர் முதலிகள் அருளிய தேவாரம் ஏழாம் திருமுறை வரைக்கும். அப்புறம் முனி மொழியும் கோவை திருவாசகம், திருக்கோவையாரும் திருவாசகம் எட்டாம் திருமுறை. திருமூலர் சொல்லும் திருமந்திரம் பத்தாம் திருமுறை. ஒரு வாசகம் என்று உணர். இதுல எல்லாத்தையும் ஒரே சொற்கள் வேணா கொஞ்சம் வேற வேற சொற்கள் வந்திருக்கும். கருத்து எல்லாரும் என்னதான், நீ பதியத்தான் அணுகணும் இல்லையா? பாசத்தை விடணும். நம்ம பாசத்தை அணுகி பதியை விட்டுட்டோம். ஏன் அப்படி மாற்றி செஞ்சிட்டோம்? அறியாமை. அறியாமைன்னா என்னது? அந்த ஆணவம்னு நம்ம உயிர் கூட இருக்கக்கூடிய அந்த அழுக்கு அறிவை மறைச்சிட்டு, அறிவு மறைஞ்ச உடனே நமக்கு எதை என்ன செய்யணும்னு தெரியலை. சரியா? அதைத்தான் அழகாக சொல்லியிருக்கு. சரி, அப்புறம் சங்க காலத்துக்கு முற்பட்ட சைவம், சங்க காலத்துலேயும் சைவம் இல்லையா? அகநானூறு புறநானூறு எல்லாத்துலேயுமே சொல்லப்பட்டுட்டே வருது. அப்புறம் சங்கம் மருவிய காலம் இல்லையா, அதுலேயும் சைவம் இருக்கு. களப்பிரர்கள்னு வந்தாங்க உள்ள ஒருத்தங்க வந்து என்ன செஞ்சாங்க? சைவத்தை வளர்த்தாங்களா அழிச்சாங்களா? அழிச்சாங்க இல்லையா? இருண்ட காலம் நமக்கு சைவத்துக்கு இருண்ட காலம் யார் காலம்? களப்பிரர்கள் காலம். அதனால் அது நமக்கு வந்து சைவத்தை பற்றி அவங்க நமக்கு, அதாவது கோயிலை நல்லா இருக்கக்கூடாது, கோயிலில் வழிபாடு நடக்கக்கூடாது, சுவாமியை கும்பிடக்கூடாது, சரியா? இப்படிலாம் அவங்க பண்ணிகிட்டே இருந்தாங்க. அந்த களப்பிரர்கள் காலத்தில் கூட இந்த சைவத்தை தழைக்க விடாமல் பண்ணது வேற யாரெல்லாம்? சமணர்கள். சமணர்கள் நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது படித்தோமா வரலாற்றில்? சமணர்னு சொன்னால் யார் ஞாபகத்துக்கு வருவா? அவங்க குரு யாரு?
சரி, அப்புறம் பௌத்தர்களுக்கு குரு யாரு? கௌதம புத்தர் இல்லையா, சித்தார்த்தருங்க இயற்பெயர் அப்படின்னு. அந்த காலத்தில் அவங்கெல்லாம் நமக்கு ஸ்கூலில் படிக்கும்போது கௌதம புத்தர்னா பெரிய ஆள் இல்லையா அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த காலத்தில் என்ன மாற்றம்? யாரு சமணர்களும் பௌத்தர்களும் சைவத்துக்கு யாரு?
எதிரிகள்.
புறப்புற சமயிகள். சைவம் யாரையும் தூக்கி வெளியே போடாது, நீ அந்த ஓரத்தில் போய் உட்காந்து உட்காந்து தள்ளி வச்சிரு, இருந்துட்டு நீ பண்ணுற தப்பு என்ன, நாங்கள் எது சரின்னு சொல்கிறோம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு அழகாக எடுத்துக்காட்டும். சரி, அப்புறம் இப்படி வந்துட்டே இருக்கும்போது கிபி அறநூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் நமக்கு என்ன காலம்? மறுமலர்ச்சி காலம், பொற்காலம். இருண்ட காலம் போய் என்ன வருது?
பொற்காலம்.
பொற்காலம் வந்துச்சு. அப்போ தமிழ்நாட்டில் யார் இருக்கா? பல்லவர்களும் சோழர்கள். பல்லவர்கள் நல்லா கோயில் கட்டியிருக்காங்க. சோழர்களும், சோழர்களுக்கு என்ன சிறப்பு?
நல்ல கோயில். மதம் மாற மாட்டாங்க.
வெரி குட், அவங்களுக்கு ஒரு கரவு. ஒரு காலத்துலேயும் ஒரு சோழர் கூட மதம் மாறினதே கிடையாது.
மதம் மாற கிடையாது.
பாண்டியர்கள் எல்லாம் மாறி இருக்காங்க. யார் மாறினா? அது மாதிரி சேரர்களையும் மாறி திருப்பி வந்திருக்காங்க. ஆனால் சோழர்கள் வந்து ஒரு காலத்தில் என்ன செய்ய மாட்டாங்க, கடவுள்னா அது சிவன் தான், அதை விடவே மாட்டாங்க.
மதம் மாற சிவன்.
அந்த உரைப்பு அவங்கள்ட்ட உண்டு. சரி, அப்புறம் வந்து நமக்கு அவங்க வந்து துறவை வலியுறுத்துனாங்க. சரியா? சைவம் வந்து துறவை வலியுறுத்துதா இல்லறத்தை வலியுறுத்துதா? துறவுனா நம்மெல்லாம் எங்கே அங்கே வர, சரியா? கலர் ட்ரெஸ் எங்கே போட? நானும் கிட்டத்தட்ட இன்றைக்கி காவி மாதிரி தான் கட்டியிருக்கேன். சரி, அப்போ காவியத்தான் கட்டணும் எல்லாரும், சரிதானா? அப்புறம் கலர் ட்ரெஸ் எல்லாம் என்ன செய்ய முடியாது, கட்டவே முடியாது. அவள் இருப்பாள்ல, மணிமேகலை இருப்பாள்ல, பார்த்துருக்கீங்கல்ல, அந்த மாதிரி தோற்றத்தில் இருக்கணும். அப்படிலாம் சைவம் சொல்லுதா? சலுகை சைவத்தை மாதிரி வேற யாரும் என்ன செய்ய முடியாது,
கொடுக்க முடியாது.
எல்லா ஃப்ரீடமும் கொடுத்துருக்கு. சரிதானே? இல்லறத்தில் இருந்துக்கோ, எனக்கு கவலையே கிடையாது.
இல்லறம் அல்லது நல்லறம் அல்லது.
ஆனால் நீ சுவாமியை சிக்குன்னு பிடிக்கணும். எப்படி பிடிக்கணும்? ஏன் சிக்குன்னு பிடிக்கணும்? ஏன் சிக்குன்னு பிடிக்கணும்? இம்மையே உன்னை ஏன் சிக்குன்னு பிடிக்கணும்? கொஞ்சம் லூஸாக பிடிச்சா என்ன?
எங்கெழுந்தருள்வது இனியே.
கரவலி கொடுங்க. லூஸாக பிடிச்சா நம்ம லூஸ் ஆயிடுவோம். அதனால அவரை எப்படி பிடிக்கணும்? நம்ம சிக்குன்னு பிடிக்கணும் இல்லையா? ஆமாம், அப்போதான் அவரை விட்டு விலகாமல் நம்ம இருப்போம். சாரி, இப்படி இந்த மாதிரி ஒரு சூழல்லாம் வருது, மறுமலர்ச்சி வருது. இந்த நேரத்தில் எது மெய்ச்சமயம்னு தெரியாத ஒரு சூழல்ல மக்கள் இருக்கும்போது சுவாமி நமக்கு சமய குறவர்களை அனுப்பினார் இல்லையா? குறவர்னா குரு. என்ன ரா போடணும்? இடைநர. குறவன் குறத்திக்குள்ள ரா போட்டுறக்கூடாது, சரியா? ஆமாம், இது இடைநர போட்டால் குறவன்னா குரு.
சரி, அப்போ முத முதல்ல நமக்கு வயதில் மூத்தவர்னு பார்க்கும்போது சமகாலத்தவர்கள் ஞான சம்பந்த பெருமானும் நாவுக்கரசு பெருமானும். ஆனால் வயதில் மூத்தவர் யார்? ஞான நாவுக்கரசு பெருமான். அதனால் அவரை தான் முதல்ல நமக்கு சொல்லுவாங்க. கிபி ஐநூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டில் திருமுனைப்பாடி இல்லையா, நடுநாடு, சேரநாடு சோழநாடு பாண்டிய நாடுன்னு இருக்குது, தொண்டை நாடு இருக்குது. இது வந்து நடுநாடுன்னு ஒரு செட்டு இருக்குது நமக்கு. அந்த நடுநாட்டில் ஒன்று தான் என்னது, திருமுனைப்பாடிக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க? அப்பர் சுவாமி அவதரித்த ஊருக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க? ஒரு கை உயருது, ஒரு கை தானே. திருமுனைப்பாடி டவுட்டாக இருக்கோ? டவுட்டாக. சரி, நான்லாம் சைவத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனே, அதாவது அது வரைக்கும் வீட்டில் இருந்து படிச்சுட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி ஒன்றுல இருந்து முதல்ல நான் போனது பூரா நால்வர் பெருமக்கள் அவதரித்த ஊர் தான். சரியா? சீகாழி, திருமுனைப்பாடி, அவருக்கு திருநாவலூர், சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு திருநாவலூர், இவருக்கு திருவாதூர். இந்த நாலும் முதல்ல போயாச்சு. சரியா? அதனால் நம்ம சமய குருமார்கள் அவதரித்த தலத்தில் அந்த மண்ணை தொட்டு கும்பிட்டா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன வந்துடும்? சரி, ஆக அவருடைய சமகாலத்தில் இருந்தவர் மகேந்திரவர்ம பல்லவன். சரிதானே? இவருக்கு பிள்ளை திருநாமம் என்னது? மருள் நீக்கியார். மருள்னா என்னது? மயக்கம். அந்த மயக்கத்தை நீக்கக்கூடியவன். ஆனால் இவர் இங்கே இருக்காரு, அப்பா அம்மா இருக்காங்க, அக்கா இருக்காங்க, அக்காவுக்கு கல்யாணம் பேசி பேசி முடிச்சிருக்கு. சரிதானே? ஆனால் அதுக்குள்ளே இப்போ என்ன ஆயிட்டு, அவங்க வீட்டில் என்ன நடந்தது? போருக்கு அந்த மாப்பிள்ளை போயிருக்காரு. வீட்டில் என்ன நடந்துச்சு? முதல்ல அப்பா, அப்பா தவறு. அப்பா பேர் என்னது? திருநாவுக்கரசு சுவாமிகளுடைய தந்தை பேரு, தாயார் பேரு, தமக்கையார் பேரு. அது டக்குன்னு வந்துட்டு.
சிவப்பா தான் இறுதி.
ஆ, திலகவதியார் வந்து சகோதரி. சரி, இப்போ கிளாஸில் ஆன்சர் பண்ணல, இந்த கிளாஸ் ஒர்க் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக மாறிட்டு. சரியா? அதை நீங்கள் தான் கண்டுபிடிச்சிட்டு வரணும். ஓகேயா? சரி, அதனால் இப்போ இவருக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, அந்த இவர் அப்படி பார்த்துட்டே இருக்காரு. அப்பா தவறுதாங்க. அப்பா தவறுனோடனே அந்த காலத்தில் கணவன் தவறுனா மனைவி என்ன செஞ்சிருவாங்க? அதனால என்ன ஆயிட்டு, அம்மாவும் போயிட்டாங்க. இதுக்கு நடுவில் திலகவதியாருக்கு பேசி முடிச்ச மா.